வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எனது தயிரில் தீமைகள் நிறைந்திருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம். தயிரிலும் தீமைகள் இருக்குது அப்படின்றதான் மக்களே உண்மை. நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களுமே தயிரை சாப்பிட்றது நமக்கு ஆபத்து தான். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தினமும் தயிர் எடுத்துக்கொள்வாங்க, அது அவங்களுக்கு ஆரோக்கியம்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க மக்களே. தயிர் நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, தயிர் நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடணும், யாரெல்லாம் தயிர் சாப்பிடக்கூடாது, எது தயிர் சாப்பிடுவதற்கு சிறந்த நேரம், சூடுபடுத்தி தயிரை சாப்பிடலாமா வேணாமா, இது போல் அனைத்து சந்தேகங்களுக்கும் ஒரு பதிலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு தான் தயிர். நம்முடைய உணவு பட்டியலை நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை நம்ம கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்றதான் மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. அப்படின்னா கால நேரம் பார்க்காம சாப்பிடணும்னா எது தயிர் சாப்பிடுவதற்கு சிறந்த நேரம் அப்படின்னு ஒன்று நமக்கு இருக்குங்க இல்லையா? ஸோ எது தயிர் சாப்பிடுவதற்கு சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. அது என்ன நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம் அதுதான் நண்பகல் நேரம். அந்த நேரத்தில் நம்ம தயிர் சாப்பிடுறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். அதனால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ அப்போ நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கிய நன்மைகள் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். எந்தெந்த நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம எழுந்ததும் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. நம்மள பல பேருக்கும் அந்த பழக்கம் இருக்கும். ஸோ வெறும் வயிற்றில் நம்ம தயிர் இனிமேல் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த பழக்கத்தை கைவிட்டு விடுவது உங்களுக்கு நல்லது. வெறும் வயிற்றில் நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இதன் மூலமாக ரத்த நாளங்கள் அப்புறம் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது இதயத்திற்கு உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்காம போயிடும். குறிப்பாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்காம போறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பக்க விளைவுகள் நிறைய ஏற்படலாம். அதனால காலையில வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடிய, தொடர்ந்து தயிர் சாப்பிடக்கூடிய அந்த பழக்கத்தை நீங்க விட்டு விடுங்க. அதே போல ஒருபோதும் இரவு நேரங்களில் நம்ம தயிர் சாப்பிடக்கூடாது. இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடுவது எப்போதுமே ஆபத்தை தான் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு வந்து இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடும்போது சளி, இருமல், காய்ச்சல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் அப்போ இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடும்போது அந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் இன்னும் உங்களுக்கு அதிகமாயிட்டே போயிடும். மூச்சு திணறல், ஆஸ்துமா, காசநோய் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் அது வழிவகுக்கும், உங்களை சோர்வடைய செஞ்சிடும். இதே நீங்கள் உங்களுக்கு வந்து எப்பவுமே அந்த ப்ராப்ளம் எல்லாம் இல்லை, ஆனாலும் நீங்கள் இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு அப்போது சளி தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, மூச்சு திணறல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ஒருபோதும் இரவு நேரங்களையும் தயிர் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் தயிர் வந்து சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. தயிர் வந்து சூடுபடுத்தி சாப்பிடக்கூடிய ஒரு உணவே கிடையாது மக்களே. சில பேர் தயிரை சூடுபடுத்தி எண்ணெய் போட்டு அதை தாளித்து கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. சுவைக்காக அப்படி சாப்பிட்றதுக்காக அவங்க போகும்போது அதன் மூலமாக கொலஸ்ட்ரால் பிரச்சனையை அதிகப்படுத்தப்பட்டு ஒரு சதவீதம் கூட அது அவங்களுக்கு நன்மைகளை கொடுக்காது, பல்வேறு விதமான தீமைகளை தான் கொடுக்கும். வேணும்னா நீங்கள் தயிரை வந்து எப்போதுமே வந்து சூடுபடுத்தாம அப்படியே உறைந்திருக்கக்கூடிய தயிரை சாப்பிட்றது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ உறைந்திருக்கக்கூடிய தயிரில் காணப்படக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள், அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், அதில் இருக்கக்கூடிய சுவை வேற எந்த விதமான தயிரிலுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ தயிரை வந்து நீங்கள் உறைய வச்சு சாப்பிட்றது நல்லது. மண் சட்டியில் தயிரை இன்னும் உறைய வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது இன்னமும் நல்லது. கூடுதலான நல்ல பாக்டீரியாக்களை உங்களுக்கு அழி அதிகமாக அடித்து உடனடியாக உங்களுடைய உடலுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்கும். இப்போ தயிரோட நீங்கள் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா, இனிப்பு சேர்க்கணும் அப்படின்னா சர்க்கரை கலந்து சாப்பிடலாம். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுடைய உடலுக்கு உடனடி எனர்ஜி, ஆற்றலை வந்து தயிர் வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் தினமும் தயிர் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது நமக்கு பிபி ப்ராப்ளம் ஏற்படுத்தும்ன்றதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா அது மட்டும் அந்த ப்ராப்ளம் மட்டும் கிடையாது மக்களே, உடல் வீக்கம் ஏற்படலாம், அரிப்பு ஏற்படலாம், அக்கி போன்ற பிரச்சனைகள் கூட நமக்கு ஏற்படக்கூடும். தயிர் சாப்பிடுவதன் மூலமாக உடலில் கொழுப்பு அதிகமாக சேர்வதால் ரத்த குழாய்கள் அடைப்பு, சர்க்கரை நோயெல்லாம் ஏற்படும். அதாவது கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் நமக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நம்ம தினமும் தயிர் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரே ஒரு வேளை மட்டுமே நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரு வேளை மட்டுமே சாப்பிடுங்க. அந்த ஒரு வேளையும் காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம். தயிரோட நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களை சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுகள் என்னென்ன, அந்த உணவுகளை நம்ம தயிரோட சேர்த்து சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும், அந்த பிரச்சனைகள் வந்து எப்படியெல்லாம் விடுபடலாம் அப்படின்றதையும் விளக்கமாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வெங்காயத்தையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு தயிர் வெங்காயம் அல்லது ரைத்தா மிகவும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கத்தை முதல்ல மாற்றிக்கிறது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை அளிக்கக்கூடியது. வெங்காயம் அப்படி கிடையாது, அது நமது உடலுக்கு வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அப்போ தயிர் வெங்காயம் போன்ற தயிரும் வெங்காயமும் கலந்த கலவை அதை நம்ம அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது தோல் அலர்ஜி ஏற்படுத்தும். ஸோ ஸ்கின் அலர்ஜி நமக்கு ஏற்படும். ஸோ தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், உடல் அரிப்பு ஏற்படலாம், எக்ஸிமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம், சொரியாசிஸ் போன்ற குறைபாடுகளை அது நம்மளுடைய உடலில் ஏற்படுத்திடும்ன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. மாம்பழத்தையும் தயிரையும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதாவது நம்ம ஒன்றா சேர்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட தயிரை இணைத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நீங்கள் சாப்பிட போனீங்கன்னா அது பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ அது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றும் கருத்தும் கிடையாது. ஆனால் வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நமது உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். தயிரோட நீங்கள் மாம்பழத்தை தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான நோய்கள், உடலினுடைய செயல்பாடுகள் தடைபடுதல், இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ மாம்பழத்தையும் தயிரோட சேர்க்காதீங்க. மீனையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால இது விலங்கு வகை புரதத்தை சேர்ந்தது. அதே போல மீன்ல அதிக அளவு புரதம் இருக்கு, இதுவும் விலங்கு வகை புரதமாகும். எப்போதுமே ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு வகை விலங்கு புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமது உடலில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். தயிரோட நீங்க மீன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறு உங்களுக்கு ஏற்படும். அஜீரண கோளாறு ஏற்படுவதோட வயிறு தொடர்பான உடல் உபாதைகள் நிறைய ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் தோல் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அங்கங்கே வெண்புள்ளிகள் போன்று தென்படும், சருமத்தில் வந்து வெண்ணிற தோற்றங்கள் வந்து தென்படும், ஸ்கின் டிசீஸ் வந்து நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ மீனோட தயிரையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடக்கூடாது.
பாலையும் தயிரையும் ஒன்றா நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ ஒன்று நம்ம பால் எடுத்துக்கணும் அல்லது தயிர் எடுத்துக்கணும். அல்லது பாலும் தயிரும் எடுத்துக்கணும்னா இரண்டுக்குமே இடைப்பட்ட நேரம் வந்து பல மணி நேரங்கள் வந்து அதுக்கு நம்ம இடைவெளி விட்டு தான் எடுத்துக்கணும். பால் மற்றும் தயிர் மாடுகளிலிருந்தே பெறப்படுவதால இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை தனக்குள்ள கொண்டு இருக்கு. பால் மற்றும் தயிரை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம், வாயு கோளாறுகள் உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பாலையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடாதீங்க. உளுத்தம்பருப்பையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. தயிரோட உளுத்தம்பருப்பினால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு செரிமானத்தில் பல விதமான பிரச்சனைகள் உருவாக்கி இறுதியில் நம்மளுடைய வயிற்று உப்புசம், வாயு கோளாறு, வீக்கம், வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், பேதி, இந்த மாதிரி பல விதமான மோச மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். ஒட்டுமொத்தமான நம்மளுடைய செரிமான மண்டலத்தை அது பாதிக்கும். உளுத்தம் பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூப்பரான ஃபுட்டாக எதுவாக இருந்தாலுமே தயிரோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, கவனத்தோட நீங்கள் இருக்கணும். எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், அதாவது எண்ணெயில் வறுத்து பொரித்த ஆயில் ஃபுட்ஸோட நீங்கள் தயிரை சேர்க்கக்கூடாது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா எண்ணெயில் வறுத்து பொரித்த தின்பண்டங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும், அதையும் எடுத்துக்குவாங்க. அதே போல் தயிரையும் வந்து ஒன்றா சமயங்களை அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. எப்போதுமே நம்ம அந்த எண்ணெய் வறுத்து பொரித்த உணவுகளோட ஹை புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ், தயிரெல்லாம் அந்த நமக்கு உயர்தர புரதம் இருக்கக்கூடிய உணவு. ஸோ அதோட நீங்கள் அந்த எண்ணெய் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது அது செரிக்கிறதுக்கு தாமதமாகும். ஸோ அது செரிக்கிறதுக்கு நேரம் வரைக்குமே உங்களை வந்து சோர்வடைய வச்சிரும். அது செரிமானம் ஆகுது அப்படின்னா நீங்கள் மந்த நிலையில தான் இருப்பீங்க. உங்களால் சுறுசுறுப்பாக எந்த ஒரு வேலையுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செய்ய முடியாமல் போயிடும். இதன் காரணமாக தான் நம்ம ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ இந்த லஸ்ஸி போன்ற, அதாவது இந்த தயிரெல்லாம் நம்ம அந்த பானமாக ஒரு எனர்ஜி ட்ரிங்காக குடிக்கிறோம்னா நமக்கு வெகு விரைவில் தூக்கம் வந்து விடுவதற்கும் அதுதான் காரணமாகவே இருக்கும். அப்படின்னு நம்மளை சோர்ந்து போக வச்சிரும். ஸோ இது வந்து அன்ஹெல்த்தியாக வரக்கூடிய தூக்கம். அது போய் நமக்கு வந்து ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிற போது ஆயில் ஃபுட்ஸையும் சாப்பிட்டுட்டு தயிரையும் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு மந்த நிலையில் தான் தென்படும். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா ஆரோக்கியமான முறையில் தயிர் எடுத்துக்கொள்ளுங்கள். தயிர் என்னதான் ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அது சேர்க்கப்படக்கூடிய மற்ற உணவுகளை பொறுத்தும் சேர்க்கப்படக்கூடிய சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால கவனத்தோட தயிரை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.